தினம் ஒரு பரிகார ஸ்தலம். பல ஜென்ம பாவம் தீர தரிசிக்க வேண்டிய ஆலயம். அர்ஜுனர் தோஷம் தீர வழிபட்ட ஆலயம் எங்குள்ளது என்று தெரியுமா? பல ஜென்ம பாவம் தீர தரிசிக்க வேண்டிய ஸ்தலத்தை பற்றி காண இருக்கின்றோம். அர்ஜுனனுக்கு அருள் பாலித்த ஈசன் குடிக்கொண்டுள்ள ஆலயம். ராகு கேது தோஷம் நீக்கும் ஆலயம். மகாலட்சுமி அருள் பெற தரிசிக்க வேண்டிய ஆலயம். ஆம் நேயர்களே, இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் சென்னை திருவல்லிக்கேணியில் குடிக்கொண்டிருக்கும் அருள்மிகு திருவேட்டீஸ்வரர் ஆலயம். இத்தல மூலவர் திருநாமம் திருவேட்டீஸ்வரர், உற்சவர் சோமாஸ்கந்தர், அம்பாள் பெயர் செண்பகாம்பிகை, ஸ்தல விருட்சம் செண்பக விருட்சம், தீர்த்தம் செண்பக தீர்த்தம். ஸ்தல வரலாறு. முன்னொரு சமயம் பாசுபத அஸ்திரத்தை சிவபெருமானிடம் வரமாக பெற அர்ஜுனர் காட்டில் கடும் தவம் இருந்தார். அப்பொழுது அந்த தவத்தை கெடுக்கும் விதமாக ஒரு பன்றி வந்தது. அதனால் அந்த பன்றியை அர்ஜுனர் கொன்றார். ஆனால் அந்த பன்றியை தானே கொன்றதாக கூறி வேடன் உருவில் வந்த சிவபெருமான் அர்ஜுனனை வம்பு சண்டைக்கு இழுத்தார். அதனால் கோபமடைந்த அர்ஜுனர் வேடன் என்று நினைத்து ஈசனுடன் போரிட அர்ஜுனன் அம்பு வேடன் உருவில் வந்த சிவபெருமானின் தலையை பதம் பார்த்தது. ரத்தம் வழிய நின்ற வேடன் தான் யார் என்ற சுயரூபம் காட்டினார். யாரை நோக்கி கடுந்தவம் இருந்தாரோ அந்த ஈசனை தாக்கியதை எண்ணி வருந்திய அர்ஜுனன் சிவபெருமானிடம் மன்னிப்பு வேண்டினார். sivan அர்ஜுனனை மன்னித்ததோடு பாசுபதாஸ்திரத்தையும் வரமாக கொடுத்தருளினார். என்னதான் சிவபெருமான் அர்ஜுனனை மன்னித்த போதும் அர்ஜுனன் மனம் சமாதானமாகவில்லை. அதனால் தான் செய்த பாவம் தீர பல ஸ்தலங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்தார். இறுதியில் இத்தலத்தில்தான் அர்ஜுனருக்கு சிவபெருமான் வேடன் உருவில் காட்சியளித்து ஆட்கொண்டார். இங்குள்ள ஈசன் வேடன் வடிவில் வந்து அர்ஜுனருக்கு அருள் புரிந்தவர் என்பதால் இவருக்கு திருவேட்டீஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது. இது மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்தலம். குறிப்பாக திருமண தடை உள்ளவர்கள் மற்றும் ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் இங்கு வந்து ஏழு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமண தடை நீங்கும் என்கிறார்கள். இங்கு அருள் பாலிப்பது அர்ஜுனரின் பாவம் நீக்கிய சிவபெருமான் என்பதால் ஐந்து பௌர்ணமிகள் தொடர்ந்து இங்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் பல ஜென்ம பாவமும் தீரும் என்கிறார்கள். மேலும் இத்தல சிவபெருமானை மகாலட்சுமி இங்கு வந்து வழிபட்டுள்ளார். அதனால் கடன் பிரச்சனை, வேலை இல்லாதவர்கள், தொழிலில் நஷ்டம் அடைந்தவர்கள் எல்லாம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இத்தலம் வந்து வழிபட்டால் பணப்பிரச்சனை தீரும் என்பது நம்பிக்கை. இது மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்தலம் என்பதால் உங்கள் பிரச்சனைகள் தீர இன்றே சென்று வழிபடுங்கள். இன்றைய பரிகார ஸ்தல முகவரி: அருள்மிகு திருவேட்டீஸ்வரர் ஆலயம், திருவல்லிக்கேணி, சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ஐந்து. அடுத்து நாம் காண இருப்பது இன்றைய பரிகாரம். விதியை வெல்லும் அரிய பாடல்கள் பல நம் முன்னோர்களால் தொன்று தொட்டு பாராயணம் செய்யப்பட்டு வருகிறது. அதில் அபிராமி அந்தாதியும் ஒன்று. மொத்தம் நூறு பாடல்கள் கொண்ட அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலும் ஒரு மகா மந்திரமாகும். அதில் இன்று மகிழ்ச்சியாய் இருக்க என்ன பாடல் என்று பார்க்கலாம். கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது என்பர் கூட்டம் தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. இந்த பாடலை தொடர்ந்து பாடிவர மகிழ்ச்சியாய் இருக்கலாம் என்பது நம்பிக்கை. நேயர்களை மீண்டும் நாளை தினமொரு பரிகார ஸ்தலம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு கோயிலை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம். பல ஜென்ம பாவம் தீர தரிசிக்க வேண்டிய ஆலயம். தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.